சாயி கவசம் சத்குரு துணை. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஆதி குருவாய் வந்தவரே, அடியவர் துயரம் களைபவரே, சோதி வடிவம் ஆனவரே, சுந்தர சுடரே சாயீஸ்வரா. அன்பே சிவமாய் ஆனவரே, அன்னை வடிவே அருள்நிதியே, இன்பம் துன்பம் கடந்தவரே, எங்கள் குருவே சாயீஸ்வரா. இருளாம் துயரை தீர்ப்பவரே, அருளும் மொழியை தருபவரே, மருளும் மனதை மீட்பவரே, மகிமை மிக்க சாயீஸ்வரா. ஆதி அந்தம் அற்றவரே, அடியார் போற்றும் அற்புதமே, வேத வடிவாய் ஆனவரே, வெற்றி அருள்வீர் சாயீஸ்வரா. இருவினை துயர பிணி நீக்கி மும்மல தடைகள் தனை போக்கி நானிலம் போற்ற எமக்கருளி நன்மைகள் தருவீர் சாயீஸ்வரா. ஐந்தாம் சூட்சுமம் தனை வென்று ஆறும் ஆறு நிலை கடந்து ஏழு கடல் பிறவி கரையேற எமக்கு அருள்வீர் சாயீஸ்வரா. என் குணம் கடந்த பூரணமே, எங்களை ஆளும் நாயகமே, ஒன்பது வாசல் ஆலயத்துள் ஒளிரும் ஜோதி சாயீஸ்வரா. தூலம் சூட்சுமம் இவை கடந்து துவாரக ஒளியாய் வாழ்பவரே, காலம் அளவு இவை கடந்த கருணை கடலே சாயீஸ்வரா. சமயம் கடந்த தத்துவமே, இமயம் வாழும் அற்புதமே, சமயம் இது எமை காப்பீரே சத்திய வடிவே சாயீஸ்வரா. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம.
ஸ்ரீ சாய்பாபாவின் பதினொரு உபதேச பொன்மொழிகள். சீரடி ஸ்தலத்தை எவன் மிதிக்கின்றானோ அவனுடைய துன்பம் ஒரு முடிவை அடைந்து சௌகரியத்தை அடைகின்றான். துவாரகாமாயியை அடைந்த மாத்திரத்தில் பெரும் துன்பத்திற்கு உள்ளானவர்களும் மிகுதியான சந்தோஷத்தை அடைகின்றார்கள். இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன். என்னுடைய மசூதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் மசூதியிலிருந்தே பேசும். என்னுடைய மசூதியிலிருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன். என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சம் அடைபவர்களுக்கும் என் உபதேசத்திற்காக என்னிடம் தீவிர நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் எப்பொழுதும் உயிருடனேயே இருக்கின்றேன். நீ என்னை அடைந்தால் நான் உன்னை கடாட்சிக்கின்றேன். நீ என் பேரில் உன் பளுவை சுமத்தினால் நான் நிச்சயமாக அதை தாங்குவேன். நீ என் உபதேசத்திற்காகவும் உதவிக்காகவும் என்னை அடைந்தால் அவைகளை உடனே நான் உனக்கு கொடுப்பேன். என்னுடைய பக்தர்களுடைய வீட்டில் ஒரு போதும் தேவை என்பதே இருக்காது. ஓம் சாய்ராம்.